அனைவருக்கும் வணக்கம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ பார்க்க போகிற ரெசிபி egg gravy. இந்த ஸ்டைலில் ஒரு தடவை egg gravy செஞ்சு கொடுங்க, திரும்ப திரும்ப இதே மாதிரி செஞ்சு தர சொல்லி கேட்பாங்க. முதல்ல கோகோனட் பேஸ்ட் ரெடி பண்ணிக்கலாம். அரை கைப்பிடி அளவுக்கு துருவின தேங்காய், அரை ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் சோம்பு ஆட் பண்ணி பேஸ்ட் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்தது பாத்திரம் வச்சு ஆயில் ஆட் பண்ணிவிட்டு ஆயில் ஹீட் ஆனதும் வெட்டி வச்சுருக்க ஒரு வெங்காயம் ஆட் பண்ணிக்கிறேன். கூட ஒரு பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் உங்களோட காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் கூட குறைய மாற்றிக்கோங்க. வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வந்ததும் வெட்டி வச்சிருக்க 2 தக்காளி ஆட் பண்ணி வதக்கி கொடுத்துக்கிறேன். தக்காளி மசிஞ்சு வர்றதுக்காக உப்பு ஆட் பண்ணி வேக விட்டுறலாம். ஒரு 2-3 நிமிஷத்துலேயே தக்காளியும் நல்லா மசிய வதங்கி வந்துடும். பாருங்கள், தக்காளி நல்லா வதங்கி வந்துடுச்சு. இதை நம்ம ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு தட்டி வச்சுருக்கேன் இஞ்சி பூண்டு ஆட் பண்ணிக்கிறேன். இதையும் நம்ம வதக்கிட்டு பச்சை வாசம் போனதும் மசாலா ஆட் பண்ணிக்கலாம். அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா, அரை ஸ்பூன் கறி மசாலா ஆட் பண்ணி எண்ணெயிலேயே வதக்கி கொடுத்துக்கிறேன். மசாலா ஆட் பண்ணினதும் தக்காளி அப்படியே சுருண்டு வரும் பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நாம் வேக வச்சு ஸ்லிட் பண்ணி வச்சுருக்க எக் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் ஆட் பண்ணும்போது முட்டையில் மசாலா நல்லா இறங்கி வரும். ஒரு 2 நிமிஷம் மசாலாலேயே சூடாக விட்டுலாம். 2 மினிட்ஸ் கழித்து எக் எடுத்து இன்னொரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு நம்ம அரைச்சி வச்ச கோகோனட் பேஸ்ட் ஆட் பண்ணி தேவையான அளவு தண்ணி, மஞ்சள் தூள் 1/4 ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி கொடுத்து கொதிக்க விட்டுறலாம். நம்ம ஆட் பண்ணியிருக்க கோகோனட் பேஸ்ட்டோட பச்சை வாசம் போய் எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு இது நல்லா கொதித்து வரணும். இப்போ பாருங்கள், ஒரு 15 நிமிஷம் கொதிச்சிருக்கு. கிரேவிலேருந்து எண்ணெய் பிரிஞ்சு வர ஸ்டார்ட் ஆகிடுச்சு பாருங்கள். இனி இந்த ஸ்டேஜில் நம்ம மசாலா தடவி வச்சுருக்க எக் எடுத்து ஆட் பண்ணிக்கலாம். இது ஒரு 2 நிமிஷம் கொதித்து வரட்டும். திரும்பவும் ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணி எடுத்துட்டோன்னா நம்மளோட egg gravy ரெடி. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.